விடுங்கக்கா, நான் வரல. நேத்து ஒரு நாள் வந்ததுக்கு என் மாப்பிள்ளை நல்லா திட்டி விட்டுட்டாருக்கா. நான் வரலக்கா, என் கையை விடுங்க.
ஏட்டி மல்லிக்குட்டி, நீ இருந்தாதான்ட்டி கொஞ்சம் அறிவா பேசி எல்லாத்தையும் வியாபாரம் பண்ணி தருவ. வாட்டி போலாம்.
வேண்டாக்கா, மாப்பிள்ளை திட்டுவாரு.
ஏட்டி, நேத்த மாதிரி நேரம்லாம் ஆகாது. இன்னைக்கு சீக்கிரமா வித்துட்டு வீட்டுக்கு வந்துருவோம்.
இன்னைக்கு என்ன கடை போட போறீங்க?
ஏட்டி மல்லிக்குட்டி, தெரியாதோ? நேத்தே சொன்னோம்ல இளநீ கடை போடணும்ட்டு.
ஆமா.
அட்டி போலாம். நீனா கொஞ்சம் அறிவா பேசி விலை கூட வச்சு வித்து தருவா.
ஆமாக்கா, இப்படி சொல்லி சொல்லியே கூட்டு போயிருங்க.
வாட்டி.
சரி வாரேன், கையை விடுங்க. நேத்து நான் எவ்வளவோ சொன்னேக்கா, வீட்டுக்கு போனோம் நேரம் ஆகுதுன்ட்டு. நீங்க தான் விட மாட்டேன்ட்டிய.
ஏட்டி, நீயே சொல்லி, வியாபாரம் பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு வீட்டுக்கு போனோன்னா எப்படிட்டி போக முடியும்?
அதுவும் சரிதான். சரிக்கா, இந்த கடை எங்க போட்டிருக்கிய?
ஏட்டி, ரோட்டு சைடு ஓரமாக தான் போட்டிருக்கேன். ஏற்கனவே கண்ணாடி ராணி அந்த கருப்பாயி எல்லாரும் அங்கே தான் இருக்காவே. நீயும் வாட்டி.
இக்கா, நேத்து வந்த பணம் எண்ணி பாத்தியலா? நல்ல நிறைய பணம் வந்துச்சோ? அதுலதான் இளநீ வாங்கினீங்களோ?
ஆமாம், இளநீ காலையிலே விடிய காலம் போய் அவ்வளோ தோட்டத்துலேயும் பறித்து பறித்து திருடி திருடி சேர்த்து வச்சிருக்கேன். இது பணம் கொடுத்து வேற வாங்கணுமா? ஏட்டி, எல்லாம் நல்ல காய்ட்டி, இலை வெட்டு காய் தெரியுமா?
அப்படியாக்கா?
ஆமாட்டி, சரி வா போவோம்.
ஏன் என்ன இளநிக்கு வாங்க யாரும் வரலையா?
ஏ கருப்பக்க, இளநீ வாங்குறதுக்கு மதிய நேரம் தான் வருவாவோ, காலையில யார் வருவா?
ஏன் அப்ப கடையை இழுத்து மூடிட்டு மதியம் திறக்க வேண்டியதானே?
வாயை கழுவுங்கக்கா, இப்பதான் கடையே திறந்திருக்கோம், அதுக்குள்ள கடையை இழுத்து மூட சொல்றீங்களே.
ஏன் பேரவு என்ன சொல்றது? ஏ ராணி, இங்கன வந்து உட்காரு.
வேண்டாம் கருப்பு, நீ ஏன் உட்காரு.
இவியில வேற என்ன ஆளை காணோம். மல்லியக்காவை கூப்பிட போனாவ, கூப்பிட போனாவளா இல்லைன்னா வீட்டுல அப்படி உட்காந்து சாப்பிட்டுட்டு ரெண்டு பேரும் படுத்துட்டாவளோ என்னதோ தெரியலையே.
சாப்பாடுன்னு எனக்கு பசிக்க ஆரம்பிச்சிட்டு.
ஏக்கா பசிக்குதோ?
ஆமா.
நல்ல வயித்துல இருக்க குழந்தை பேரை சொல்லி பசிக்குது பசிக்குதுன்னு நீங்களே எல்லாம் சாப்பிட்டுக்கிறீங்க அப்படிதானே?
ஏன் இதுல ஒரு இளநீ எடுத்து குடிக்க வேண்டியதானே?
எனக்கு இளநீலாம் வேண்டாம்.
அப்ப என்ன வேணும்?
பிரியாணி சாப்பிடணும் போல இருக்கு. ஏட்டி இவள என்ன, யாருக்கு பிரியாணி வேணும் டீ?
ஏன் அம்மா வந்துட்டியலா? எவ்வளவு நேரம்?
ஏட்டி நெட்ட குரங்கு, அவளை சமாதானப்படுத்தி கூட்டு வரேன்டம்மா.
ஏக்கா இதுக்கெல்லாம் போய் சமாதானப்படுத்திட்டு இருந்தா முடியுமாக்கா? கையும் காலை பிடிச்சி தூக்கிட்டு வர வேண்டியதானே?
என்ன தூக்குனேன்னா உங்களுக்கு தான் கை வலி வரும். ஆமா.
அதுவும் சரிதான்க்கா. ராணியக்காளுக்கு பசிக்குதாம்மா, பிரியாணி சாப்பிடணும் போல இருக்குதான்.
இக்கா அப்படியா? காலையில சாப்பிடலையோ?
சாப்பிட்டேன் வள்ளிக்குட்டி, ஆனா வாந்தி வந்துட்டு. ஆனா இப்போ ரொம்ப பசிக்குது.
இக்கா அப்படியா? ஸ்மைலேக்கா, அப்ப பாத்துடுங்க. வீட்டுக்கு போய் சாப்பிடுறதுக்கு இதுக்கு ஏதாவது எடுத்துட்டு வந்துடுறேன். பாவம் பத்தில, புள்ள தாச்சி பொம்பளை வயிறு பசியோட இருக்க கூடாது.
இக்கா வெயிட் பண்ணுங்கக்கா, வியாபாரத்தை முடிச்சிட்டு எல்லாரும் கடையில போய் இன்னைக்கு ஒரு பிரியாணி போட்டுருவோம்.
ஏன் பிரியாணினா எனக்கு ரொம்ப பிடிக்குமே. 2 பார்சல் 3 பார்சல் சாப்பிட்டு விடுவேன்.
ஏட்டி மல்லிக்குட்டி, அப்ப இன்னைக்கு எல்லாரும் கடையில சாப்பிட்ருவோம் டி.
இக்கா நான் இழுக்கு இப்ப பசிக்குதுன்னு சொன்னாவே, வியாபாரம் முடிச்சிட்டு போவதுக்கு சாயங்காலம் ஆயிருமே.
இல்ல மல்லிக்குட்டி, நம்ம கடையில போய் சாப்பிடலாம், அப்பதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏட்டி என்ன சொல்லுதா?
அப்பனா சரிக்கா, சரி கடையிலே சாப்பிட்டு விடுவோம்.
ஏன் வீணா நின்று பேசிட்டு இருக்காம சட்டுப்பட்டு வியாபாரத்தை பாருங்க. ஆமா, முதலாளி அம்மா சொல்லிட்டாவே, வியாபாரத்தை பாருங்க. ஏக்கா, நான் தான் வரையிலுக்கு எல்லாருக்கும் இளநீ வெட்டி கொடுப்பேன், சரியா?
சரி டி, அப்ப நான் அதுல வந்து ஸ்டா போட்டு கொடுக்குறேன், சரியா?
ஏன் நான் வந்து பணத்தை வாங்கி கள்ளப்பட்டியில போடுறேன், சரியா?
கருப்பக்கா நல்ல விவரம் தான்.
கரு கரு கருப்பாயி.
ராணி ஜாக்கிரதை.
எங்கடா இன்னும் குரலை காணுமேன்னு பார்த்தேன், சொல்லிட்டீரா?
ஏட்டிவளா, எல்லாரும் இப்படி உட்காந்துட்டியான்னா வியாபாரம் பக்குது யாரு?
ஆமாக்கா, அப்படியே இளநீ குடிக்க வரிசையில் ஒரு 40 பேர் வந்து நிற்கவே, நாங்கள் கவனிக்காம வந்து உட்காந்துருக்கோம் பாத்தியலா?
ஏட்டி அது இல்லட்டி, எல்லாரையும் வாங்க வாங்கன்னு கூப்பிடணும் இளநி குடிக்கேக்கு. நம்ம கூப்பிடுறத பார்த்து அவங்க தன்னாலே வரணும் இளநி குடிக்கேக்கு.
வாங்க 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 போங்க வாங்க.
ஏட்டி குடிமி அப்படி இல்லட்டி. ஏட்டி இப்படி சொல்லி கூவுங்கட்டி, பிள்ளைய பெத்தா கண்ணீர், தென்னையை வளர்த்தா இளநீர், வாங்கம்மா வாங்க அப்படி கூடுங்கட்டி.
ஆ வாங்கம்மா வாங்க, தென்னையை பெத்தா இளநீரு, பிள்ளையை பெத்தா கண்ணீரு,
பூஜைக்கு தேவை பன்னீர்.
கரு கரு கருப்பாயி கடிச்சு வச்சிருவேன்.
சரி, நேற்று ஓரளவுக்கு வியாபாரம் ஓடிச்சு, இன்னைக்கு யாராவது வருவாங்களான்னு பார்ப்போம்.
ஸ்மைல் அக்கா, இப்படி உள்ளூருக்குள்ளே நம்ம கடை போட்டோம்னா யாரும் வர மாட்டாவே.
ஏக்கா, அப்போ வெளியூருக்குள்ள போட்டால் நிறைய பேர் வருவாங்களா?
அப்படி இல்லட்டி, நல்ல மெயின் ரோட்ல நல்ல பஸ் காரு பைக் எல்லாம் போகும்ல, அங்க பார்த்து கடையை போடணும். அப்பதான் இளநிய பார்த்துட்டு எல்லாரும் வண்டியை நிப்பாட்டிட்டு இளநீ குடிப்பாவே. அதே இது நம்ம ஒரு கடை மட்டும் போட்டிருந்து வேற பக்கத்துல எந்த கடையும் இல்லைன்னு வச்சுக்கியா, நம்ம என்ன விலை சொன்னாலும் வாங்கி குடிச்சுதானே ஆகணும்.
இதுக்கு தான் ஊருக்குள்ள ஒரு மல்லிக்குட்டி வேணுங்கிறது. ஐடியாவை பற்றி எப்படி கொடுக்கன்ட்டு.
ஏக்கா, அப்போ நம்ம ஊர் மெயினுக்கு போவோமா?
இனி எங்கிட்டு எல்லாத்தையும் அள்ளிட்டு போறது? அதை போடும் போதே அங்கேயே போட்டிருக்கணும். சரி, இந்த பாதைக்கு போற வண்டியெல்லாம் மறைச்சு விட்டு இளநி குடிங்க இளநி குடிங்கன்ட்டு கேட்போம்.
ஆமாக்கா, இந்த நம்ம பஸ்ஸில் போகும்போதெல்லாம் வெள்ளரிக்காய் வேணுமா வெள்ளரிக்காய் வேணுமான்ட்டே கேட்பா உள்ள. அந்த மாதிரி நம்ம இங்கே பைக்கில் போறகிட்ட இளநி வேணுமா இளநி வேணுமான்னு கேட்கணுமோ?
ஆ ஆமாட்டி, அதே மாதிரிதான். அப்படி பண்ணாதான் நமக்கு வியாபாரம் ஆகும். இப்படி சும்மா இளநியை வச்சுக்கிட்டு உட்கார்ந்துருந்தோம்னா யாரும் வந்து வாங்க மாட்டாவோ.
ஓஹோ, சரி சரி. அப்போ ராணி அக்கா, நம்ம ஒரு கரைக்கு நின்று வியாபாரம் பண்ணுவோம். அவிய ரெண்டு பேரும் ஒரு கரைக்கு நிக்கட்டி, கருப்பாய் அக்கா அந்த கடையை பார்த்து விடட்டி.
எனக்கு நின்றுட்டே இருந்தா மயக்கம் வந்துடும், அதனால நான் கடையை பார்த்துக்கிறேன், நீ கருப்பாயை கூட்டு போ.
ஏன் நான் நல்ல வியாபாரம் பண்ணுவேனே, நான் வாரம் டீ.
சரிக்கா, அப்போ வாங்க, நம்ம ரெண்டு பேரும் ஒரு ஜோடி, அவிய ரெண்டு பேரும் ஒரு ஜோடி. ஸ்மைலி அக்கா என்ன சொல்றிய?
ஏட்டி நீ சொல்லதான் நல்ல ஐடியா தான் டி. மல்லிக்குட்டி, அப்ப நம்ம ஒரு கரைக்கு போவோம், அவி ஒரு கரைக்கு போகட்டுன்னு. உட்காந்த இடத்துல இருந்தா வியாபாரம் ஆகாதுல்ல.
ஆமாக்கா, அதுவும் கரெக்ட் தான்.
சரி, அப்போ போவோம்.
ஏ ராணி, கல்லாப்பெட்டியை பொறுப்பா பாத்துக்கிடணும்னு உன்னைய நம்பிதான் விட்டுட்டு போறேன்.
ஆட்டம் கருப்பாயி.
ஏ வளர்ந்த காலு, வா போவோம்.
ஏக்க ஏன்க்க எவ்வளவு நல்ல பேர் வச்சிருக்கேன் எனக்கு, அதை சொல்லி கூப்பிடுங்கக்க.
ஏன் எனக்கு எது வாயில வருதோ அதை சொல்லிதான் கூப்பிடுவேன். வா வளர்ந்த காலு போவோம்.
வாங்க தலையெழுத்து. ஆமா.
ஏன் எழுதுக்கு இடம் இல்லைன்னா தலையில போய் எழுதியிருக்கா? ஏ வாரி என்ன?
ஆ வரமுக்கா, வாங்க போவோம்.
ஏன் பல்லு தெரிஞ்சவளே, நாங்க போறோம், பொறுப்பா வியாபாரம் பண்ணுங்க.
ஆமாட்டி, எனக்கு பல்லு தெரியுது, உனக்கு பாறாங்கல்லு தெரியுது. போட்டி அந்த பக்கம். ஏட்டி நம்மளும் போவோம்.
ராணி அக்கா, பத்திரமா இருந்துக்கிடுங்கண்ணே. நாங்க கொஞ்சம் கொஞ்சம் இளநீ வித்துட்டு அடிக்கடி வந்து பாத்துக்கிடுறோம் சரியா? மயக்கம் வர மாதிரி இருந்தனா ஒரு இளநீ வெட்டி குடிங்க.
ஆ சரி மல்லிக்குட்டி, நீ பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. சரி டீ இருந்துக்க வாரம். ஆ.
ஏ இளநி இளநி இளநி, நல்லா சுத்தமான இளநி, நல்ல தண்ணியில வளைஞ்சது. வாங்க வாங்க வாங்க.
ஏக்கா பரவாயில்லையே, நல்ல வியாபாரம் பண்றீங்களே.
ஏன் வளர்ந்த காலு, இப்படி வியாபாரம் பண்ணா பத்தாது. வரவில மறைச்சு விட்டு பிடிச்சு வச்சுக்க நீனு. நான் அந்த இளநியை வெட்டி வாய்க்குள்ள ஊத்தி விட்டுறேன். அப்புறம் காசு தந்து தானே ஆகணும்.
ஏக்கா நல்ல ஐடியா தான்.
பிள்ளைய பெத்தா கண்ணீரு, தண்ணியை வளர்த்தா இளநீரு. வாங்க வாங்க வாங்க. ஏன் வளர்ந்த காலு, தூரத்துல ஒரு பைக் வருதுட்டி, ரெடியா இருந்துக்க.
ஆ ஆட்டமுக்கா ஆட்டம்.
ஏட்டி நிறுத்து நிறுத்து நிறுத்து, தப்பிச்சு போயிட போறான்.
என்னக்கா லிஃப்ட் ஏதாவது வேணுமா?
என்ன அதெல்லாம் வேண்டாம், இளநீ குடிச்சிட்டு போங்க.
இல்லக்கா வேண்டாம், அவசரமா ஒரு இடத்துக்கு போகணும், வழி விடுங்க.
ஏன் அதெல்லாம் முடியாது, இளநீ குடிச்சிட்டு தான் போகணும்.
இல்லக்கா வேண்டாக்கா.
ஏன் அண்ணே நல்ல தண்ணியில விளைஞ்சது பார்த்துடுங்க, நல்லா இனிப்பா இருக்கும். ஒரே ஒரு இளநீ மட்டும் குடிச்சிட்டு போங்களேன்.
ஐயோ வேண்டாக்கா, அவசரமா இன்டர்வியூக்கு போயிட்டு இருக்கேன்க்கா, வழி விடுங்கக்கா.
என்னே பாவனே கஷ்டப்பட்டு இந்த நிக்காவல பின்னாடி அந்த அக்கா அவங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லை பார்த்துடுங்க, ஆப்ரேஷன் பண்ணணும். அதுக்கு சுட்டி தான் நாங்கள் இளநீ விற்கோம். ப்ளீஸ்னே கொஞ்சம் வாங்கிடுங்கண்ணே.
என்னக்கா இது? சரிக்கா வெட்டி கொடுங்க.
ஏன் வெட்டிலாம் கொடுக்க முடியாது, அருவா கொண்டு வரல. இந்த வாங்கிட்டு போய் வீட்டுல போய் குடி. ஆமா காசை மட்டும் கொடு.
என்னக்கா இதெல்லாம்?
என்னே கொஞ்சம் அவசரனே, ஆப்ரேஷன் பண்ணணும், தொண்டையில ஆப்ரேஷன்னே, அதனால தான் கொஞ்சம் கொடுங்கண்ணே. பாத்தியில அந்த அக்கா குரல் எப்படி இருக்குன்ட்டு, அதாம்ண்ணே கொஞ்சம் ப்ளீஸ்ண்ணே இறக்கப்படுங்கண்ணே.
சரிக்கா சென்டிமெண்டா கேக்குறீங்க, சரி கொடுங்க. எவ்வளோக்கா?
இக்க எவ்வளோ கேட்கட்டும்?
ஏன் எவ்வளோ கேட்கலாம்? ஒரு எட்டு ஒரு 500 ரூபா கேளு.
ஆ ஏக்கா உங்க மூஞ்சி, ஒரு இளநிக்கு 500 ரூபா எப்படிக்கா தருவாவே?
எட்டி அப்பா ஒரு 200 ரூபா கேளுடி.
இக்க 200 ரூபா எப்படிக்கா தருவாவே?
ஏன் வளர்ந்தவளே ஒரு 50 ரூபாயாவது கேளு.
ஆ இப்போ சொன்னீங்களே இது நியாயம். இருங்க என்ன 50 ரூபாண்ணே ஒரு இளநீ.
ஆ சரிக்கா கொடுங்க.
இந்தாங்கண்ணே, நல்லா சுவையாக இருக்கும். அப்புறம் இந்த ரோட்டு வழியாக போனீங்கன்னா எப்பயுமே எங்கள் கடையில் வந்து வாங்குங்க, சரிங்களா?
ஆ சரிக்கா கொடுங்க. இந்தாங்கக்கா அமௌண்ட்டு. சரிக்கா வாரேன்.
ஆ வாங்கண்ணே, அடிக்கடி இந்த ரூட்லேயே வாங்க. ஏக்க பாத்தியில நம்ம சம்பாதிச்ச மொத பணம்.
ஏன் ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
பிறவு என்னத்துக்கு கையை அப்படியே வச்சிட்டு இருக்கியே, கீழே இறக்குங்க.
ஏன் மறக்காம போய் கள்ளப்பெட்டியில போடு, உன் பேண்ட் பாக்கெட்ல போட்டுறாதே.
வாங்கக்கா வாங்க, அவிய என்ன நிலைமையில வித்துட்டு இருக்காவளோ தெரியல.
ஏன் போய் பார்த்தா தானே தெரியும்.
ஆமாக்கா அதுவும் சரிதான்.
ஏன் வேகமா நட, அடுத்த இளநீ எடுக்கணும்.
ஏக்கா, இடிக்காம வாங்க, இளநீ எங்கேயும் ஓடாது.